போலீஸ்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த இடத்துல பெட்ரோல் ஊத்தி நிப்பேன். என் உயிர் போகும். அவன் காக்கி சட்டை போடக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிபார்ட்மெண்ட்ல இருக்க என்ன கொடுக்க முடியாது. கமிஷனரா எவிடன்ஸ் காட்டுறேன். என்ன ஒண்ணு கொடுத்த கமிஷனரா வர சொல்லு, நான் நிக்கிறேன்ற அவன்.
போலீஸா இருந்தா ஒரு கமிஷனரே வந்து அந்த மாதிரி பேசுறது எந்த அளவுக்கு தைரியம் இருக்கு? யா- யார் அவனுக்கு அவ்வளவு தைரியம் கொடுக்குறது?
ஒரு பிரச்சனை இல்ல. ரிமாண்ட் ரிமாண்ட் பண்ண மாட்டாங்க. ரிமாண்ட் பண்ண மாட்டாங்க. போராடுவோம். போலீஸா இருந்தா ரிமாண்ட் பண்ண மாட்டாங்க. முயற்சி எடுக்கணும். எதுக்கு அடிப்பானா? நான் பெட்ரோல் ஊத்தி நான் இடத்துல நிக்கிறேன். என் உயிர் போயிட்டு அவனுக்கு நீங்க கேஸ் எடுக்க கூடாது. அதுக்கு முன்னாடி அவன் மேல கேஸ் எடுக்கணும். எல்லாரும் டிகிரி எட்டு மணிக்கு எனக்கு டிகிரி வரப்போது. என்னோட ஹஸ்பண்ட் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல டென் இயர்ஸா ஒர்க் பண்றான். அவன் வந்து தப்பா தவறான ரிலேஷன்ஷிப்ல போயிட்டு அது எனக்கு தெரிஞ்ச பொழுது என்னை அடிச்சு வீட்டை விட்டு துரத்தி இன்னைக்கு நாங்க நடு ரோட்ல நிக்கிறோம். இப்போ என்னோட தாய் மாமா பொண்ணை தான் அவன் வச்சுட்டு சுத்திட்டு இருக்கான். மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. வச்சுட்டு வச்சுட்டு போனா ஓகே. நான் விட்ட பொழுது நேற்று என் தாய் மாமா ஹார்ட் பேஷண்ட். அவரை வந்து அவர் பொண்ணை அடிச்சு கண்டிச்சிருக்காரு. இதுல எந்த தப்பும் கிடையாது. தப்பு பண்ணா எல்லாரும் கேட்கத்தான் செய்வாங்க. அதுக்கு அவர் அடிச்ச பொழுது இவன் என்ன சொல்றான்னா, நீ எப்படி அவளை அடிப்ப, உன பொண்டாட்டியா, அவன் எப்படி அவன் கேட்கலாம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவனோட தப்பு. அவன் கேட்ட பொழுது ஹார்ட் பேஷண்ட் ஆன மனுஷனை ரோட்ல வச்சு தலையில அடிச்சு ரத்தம் ஊத்தி கையை பிராக்சர் ஆகி ஜிஎஸ்ல அட்மிட் ஆயிருந்த மனுஷனை கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. சோ நாங்க கேஸ் ஃபைல் ஆயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண பொழுது காலை எட்டு மணிக்கு வந்த நாங்க இன்னைக்கு ரெண்டு மணி ஆகுது. இன்ன வரைக்குமே எங்களை கூப்பிட்டு ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. அவளையும் அவ வச்சிருக்க பொண்ணையும் கூப்பிட்டு நம்ம ராஜா மரியாதை குத்து உட்கார வச்சுன்னு இருக்காங்க. இதுக்கு என்ன பண்ணலாம்? அவன் டிபார்ட்மெண்ட்ல இருந்தா அவனை ஒண்ணும் பண்ண முடியாதுன்ற மாதிரி இவங்களுமே ஜி ஒன் ஸ்டேஷன்ல எங்களை சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி அனுப்புறாங்க. சோ இதுக்கு என்ன முடிவு? இப்ப நீங்க முடிவு ஆக்ஷன் எடுக்கிறீங்களா இல்ல இப்ப நாங்க பெட்ரோல் ஊத்தி பெட்ரோல் ஊத்தி நான் நின்னு என் உயிர் போகணுமா?
சரி அம்மா,
என் குழந்தைக்கு எனக்கும் என்ன ஜட்மெண்ட் கொடுக்குறீங்க? அப்படி ஆக்ஷன் எடுக்கலன்னா இன்னைக்கு என் உயிர் போவோம், இல்லைன்னா என் மாமா உயிர் போவோம், ரெண்டு பேரும் உயிர் போவோம், பிளஸ் எங்க அம்மா உயிரும் போவோம், என் ஃபேமிலில டோட்டல் மூணு உயிர் போவோம். இப்போ அவன் டிபார்ட்மெண்ட் ரிமாண்ட் பண்ணோம், அவன் காக்கி சட்டை இல்லாம ஆகணும். அப்படி இல்லையா நான் என் உயிர் போய் பரவாயில்ல, அவன் உயிர் அவன் நல்லா இருந்துட்டு போட்டோம், நான் விட்டு கொடுத்துட்டு போறேன்.
சரி, யார் யாரா இருக்குமா தொடர்பு? யாரா இருக்கும்?
என் புருஷனுக்கும் என் தாய் மாமா பொண்ணுக்கும் தொடர்பு.
ஓகே, இப்ப அடிச்சது யாரம்மா?
ஓகேவா? அத வந்து எங்க தாய் மாமா கேக்குறாரு. ஒரு பெத்த அப்பனா கேட்கதான் செய்வான். தப்பு செஞ்சா எவனாலும் கேட்பான். அவன் வந்து அந்த தப்ப மறைச்சி நீ வந்து எப்படி அவளை அடிக்கலாம்? அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேட்க ரைட்ஸே கிடையாது. அவங்க அப்பாவை அவங்க பொண்ணு அடிச்சிருக்க, நீ யாரா கேட்கறதுக்கு? நீ கேட்டது கூட தப்பு கிடையாது.
நீ அடிச்சு ரத்தம் ஊத்தி பலத்த காயத்தை ஏற்படுத்திருக்கனா அப்ப உனக்கு என்ன, நான் யூனிஃபார்ம்ல இருக்கேன், என்ன எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற திமிர்ல நீ ஆடினா அப்ப அந்த யூனிஃபார்ம் இருக்க கூடாது. அப்படி இல்லையா ரிமாண்ட் பண்ணுங்க. இது மூணு பண்ணலன்னா, நடவடிக்கை எடுக்கலன்னா அதுக்கப்புறம் என்னோட நான் நல்லா இருக்கும் விட்டு குடுத்துட்டு போறேன், என் உயிர் போட்டோம். ஒரு பொண்ணுக்கு இப்படிதான் நடக்கும்னா நாளை பின்ன யாருக்குமே நடக்கக்கூடாது. நான் வந்து விட்டு குடுத்துட்டு போறேன்.
ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன சொன்னாங்கம்மா?
கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அவன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கான். அவனை காம்ப்ரமைஸ் பண்ணி சிசிஆர் ஃபைல் பண்ணி எஃப்ஐஆர் பண்ண முடியாதான். அங்க ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, அந்த இன்ஸ்பெக்டர் மேலே ஆக்ஷன் எடுங்க. அவர் சொல்றாரு, அம்மா கம்ப்ளைண்ட்ல எடுக்க முடியாதுமா, டிபார்ட்மெண்ட்ல இருக்கான், அவனுக்கு சேலரி போயிடும். அப்ப நான் பிச்சை எடுக்கணுமா? அவன் வந்து டிபார்ட்மெண்ட்ல இருப்பான், நான் வந்து குப்பை படுக்கிறேனா? அப்ப ஏன் டிபார்ட்மெண்ட் மரியாதை கிடையாதா எனக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்ப நீங்க எனக்கு நல்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். நடவடிக்கை எடுக்கலன்னா இந்த நிமிஷம் பெட்ரோல் ஊத்தி நிப்பேன். நான் பிளாக் மெயில் எல்லாம் பண்ணல, என் அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கேன், என் உயிர் போயிடும். இதுக்கு மேல உங்க விருப்பம்.